Hello friends, welcome to our channel Siva Aari Works. இன்றைக்கி நம்ம பேசிக் chain stitch எப்படி போடலான்றதை வாங்க பார்க்கலாம். இது வந்து ரொம்ப பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு நான் தேவையான பொருள் எடுத்திருக்கேன். நீடில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜரி த்ரெட்டு. நீடில் வந்து நம்பர் 14 எடுத்திருக்கேன். இப்போ ஜரி த்ரெட்டை வந்து ஃபஸ்ட்டு not போட்டுக்கலாம். இது ரெண்டாக மடக்கிக்கிட்டு இந்த எட்ஜில் வந்து ஒரு 2-3 நாட்டு இந்த மாதிரி நல்லா திக்காக எட்ஜில் வந்து நாட் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஃப்ரேமில் வந்து ஊசி எப்படி குத்தி எடுப்போம்னா, இப்போ இந்த டைரக்ஷனில் தான் நான் மேலேருந்து இங்கே கீழே வரைக்கும் நான் வரேன்னா நீடிலோட எட்ஜு பார்த்துக்கோங்க. இந்த ஹூக் இருக்குல்ல, அது வந்து இந்த சைடு அப், அதாவது மேலேருந்து கீழே வரேன்னா இப்போ வந்து கீழே பார்த்த மாதிரி தான் இருக்கணும். கீழே பார்த்து இருக்கும்போது குத்தி எடுக்கும்போது ஒரு டேர்ன் மட்டும் ஆஃப் ரொட்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நீடில் வந்து கீழேருந்து ஊசி எடுத்து டேர்ன் ஆகி அப்படியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே வந்துடும். அந்த மாதிரி டேர்ன் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்படி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நீடில் பிடிக்க தெரியலை அப்படின்றவங்க வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நீடில் பார்த்துக்கோங்க. இப்படி குத்தி ஒரு ஆஃப் ரொட்டேட் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த சைடு வந்து நீடில் பார்க்குற மாதிரி வச்சுக்கணும். சரி வாங்க chain stitch வந்து போட்டு பார்க்கலாம். ஜரி த்ரெட் இருக்குல்ல, அதை அப்படியே நான் கீழே கொண்டு போய் வச்சிடுறேன். கீழே கொண்டு போய் வச்சுட்டு இப்போ நம்ம ஜரி த்ரெட்டை எப்படி பிடிக்கலான்னா, இப்போ நம்ம லாக் போட்டிருப்போம்ல, இந்த லாக் போட்டதை வந்து இங்கே பாருங்கள், இந்த நாலாவது விரல் இருக்குல்ல, அங்கனக்குள்ளே வச்சுக்கிட்டு இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு இப்படி கொண்டு வந்துடுங்க. இப்போ நம்ம நார்மலாக ஃப்ரேமில் தான் குத்தி எடுக்கிற மாதிரி பார்த்தோம். இப்போ வந்து கீழேருந்து ஊசியிலேருந்து நூல் எடுக்கும்போது இப்படி குத்தி எடுக்கும்போது ஒரு கிரிப்பு கிடைக்கும். புரியுதா? இப்படிதான் எடுக்கணும். சரி வாங்க chain stitch எப்படி போடலான்றதை பார்க்கலாம். இப்போ நான் வந்து மேலேருந்து இப்படி கொண்டுட்டு வரேன், இந்த லைன் வரையாக வரேன் அப்படின்னா ஊசியை பார்த்துக்கோங்க. ஊசியோட அந்த எட்ஜ் இருக்குல்ல, அந்த ஹூக்கு, அது வந்து கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கிட்டு என்னோடய கை பாருங்கள், எப்படி நான் மடக்கி பிடிச்சிருந்தேன்னா அப்படி வச்சு கரெக்டாக ஊசியில் வந்து நூல் மாட்டுற மாதிரி எடுத்துட்டு இந்த லாக் வந்து இங்கே போய் மாட்டிக்கிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து சிங்கிள் த்ரெட்டாக தான் இருக்கும். இந்த சிங்கிள் த்ரெட்டை வந்து நல்லா பிடிச்சிக்கணும். நல்லா டைட்டாக பிடிச்சா தான் உங்களுக்கு வந்து ஸ்டிச்சு வந்து கரெக்டாக இருக்கும், இல்லாட்டினா லூஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த த்ரெட்டை வந்து இந்த ரெண்டு விரலால் பிடிச்சி எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா எங்கே மேலேருந்து கீழே நம்ம ஸ்டிச் வேணும், இந்த டைரெக்ஷனில் நான் போடுறேன் அப்படின்னா இந்த டிப்பு வந்து பாருங்கள், இந்த டிப்பு வந்து கீழே தான் இருக்கணும் நீடிலோட எட்ஜு. இப்போ வந்து கீழே இருக்கிற த்ரெட்டை வந்து ஒரு ரொட்டேட் பண்ணணும். சுற்றும் போது அப்படியே ஊசிலேருந்து நூல் எடுக்கிறீங்களா, ஊசியை வந்து ஆஃப் ரொட்டேட் பண்ணணும். பண்ணும்போது அந்த நூலும் சேர்த்து ரொட்டேட் ஆகி அப்படி மேலே போய் மேலே வந்துடும். மறுபடியும் அதே மாதிரியே தான் பக்கத்துலேயே ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு ஆஃப் ரொட்டேட் பண்ணணும். அதே மாதிரியே தான் கொஞ்சம் வந்து நூலை வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா ஸ்டிச் வந்து நல்லா க்ரிப்பாக கிடைக்கும். நீங்கள் நூலை வந்து லூஸாக பிடிச்சிருந்தீங்கன்னா மேலே ஸ்டிச்சு வந்து உங்களுக்கு chain stitch பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸ் ஆயிரும். அதனால் கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சிக்கிட்டு பாருங்கள், குத்துறேன். ரொட்டேட் பண்ணுற கீழே நூலை மேலே வந்து இழுக்கும்போது ஊசியை வந்து ஆஃப் ரொட்டேட் பண்ணி எடுக்கிறேன். மறுபடியும் ஸ்டிச் போடுறேன். இதே ஸ்டெப்பு தான் ஃபாலோ பண்ணி அடுத்து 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 ஸ்டிச் போடுறேன். பாருங்கள், இதே மாதிரி ஸ்டிச் போட்டு போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து லாக் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக போட்ட ஸ்டிச்சை வந்து நல்லா கொஞ்சம் நீளமாக மேலே இழுத்துக்கிட்டேன். இழுத்துக்கிட்டு அது பக்கத்துலேயே ஒரு ஸ்டிச் போடுறேன். பாருங்க, அது பக்கத்துலேயே ஒரு ஸ்டிச்சு குட்டி ஸ்டிச்சாக போட்டு அந்த நூலை வந்து மேலே இழுத்துக்கிறேன். இப்போ மேலே இழுத்துருப்பேன்ல, அந்த நூலுக்குள்ளே கூடி விட்டு மொத போட்ட ஸ்டிச்சோட நூல் இருக்குல்ல, அதை மட்டும் பிடிச்சிக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட் வந்து சொல்கிறேன். இப்போ லாஸ்ட்டாக போட்ட ஸ்டிச்சில் இருந்து மொத போட்ட ஸ்டிச் இருக்குல்ல, அந்த நூலை மட்டும் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதை நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கோங்க. கீழே வந்து ஊசியை வந்து நல்லா இழுத்து விட்ருங்க. அவ்வளோதான், லாக் ஆயிடுச்சு.
இதே மாதிரியே தான் இன்னொரு ஸ்டிச்சு. இப்போ நம்ம பக்கத்துலேயே போடுறதா இருந்தால் இப்போ பக்கத்துலேயே அங்கேருந்தே அதே நூலை மறுபடியும் நம்ம வந்து லாக் போடணுன்ற அவசியம் இல்லை. அதே நூலே பக்கத்தில் இருந்தே பிடிச்சி இந்த டைரெக்ஷனில் இப்போ நான் கீழேருந்து மேலே போகிறேன்னா என்னோடய அந்த ஊசியோட டிப்பு வந்து கரெக்டாக எந்த பக்கம் நான் போகிறேனோ அதுக்கேற்ற மாதிரி தான் பார்த்துருக்கணும். இப்போ நான் மறுபடியும் கீழேருந்து மேலே போகிறேன், சுற்றுறேன், மறுபடியும் மேலே பார்த்த மாதிரி ஊசி இருக்கணும். மறுபடியும் கீழே நூலை சுற்றிட்டு ஆஃப் ரொட்டேட் பண்ணுற மேலே ஊசியை இதே மாதிரியே இதே மாதிரியே மேலே பார்த்த மாதிரியே தான் ஊசி வந்து மேலே பார்த்த டைரக்ஷனில் இருக்கணும். இருக்கும்போது உள்ளே குடி, அதாவது கீழ் பக்கமாக திருப்பிட்டு ஊசியோட நூலை இழுத்துட்டு மறுபடியும் மேற்பக்கமாக திருப்பிக்கணும் ஊசியை. இதே மாதிரி தான் ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி எடுக்கணும். இதே மாதிரி இப்போ வந்து இன்னொரு மெத்தடில் லாக் போடுறது எப்படின்றத சொல்லித்தரேன். இப்போ வந்து லாஸ்ட்டாக போட்ட ஸ்டிச்சை வந்து நல்லா பெருசாக இழுத்துக்கணும். பெருசாக இன்னும் நல்லாவே பெருசாக இழுத்துக்கோங்க. இது வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட்டாக போட்ட ஸ்டிச்சை வந்து நல்லா பெருசாக இழுத்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா ரெண்டு விரல் ரெண்டு கையிலையுமே பிடிச்சிக்கோங்க. இதை நல்லா விரித்து வச்சுக்கோங்க. அதாவது எந்த பக்கம் ஸ்டிச்சு போட்டிருக்கோமோ அந்த சைடு நல்லா கொஞ்சம் பெருசாகவே விரித்து விட்டுக்கோங்க. விரித்து விட்டுட்டு இப்படி ரவுண்ட் ஷேப்பில் நல்லா விரித்து விட்டுட்டு மொதல் போட்டிருப்போம்ல ஸ்டிச்சு, அந்த ஸ்டிச்சிலேருந்து இப்போ பாருங்கள், இதான் மொதல் போட்ட ஸ்டிச்சு. இந்த ஸ்டிச்சிலேருந்து இந்த சைடு ஒரு நூல் இருக்கும், இந்த செயின் இருக்குல்ல, இந்த சைடு ஒரு நூல், இந்த சைடு ஒரு நூல் இருக்கும். அதில் ஏதாச்சும் ஒரு நூல் இந்த சைடு இருக்கிற நூலை எடுத்துக்கிறேன். இங்கிட்ட வந்து ரெண்டு இதையும் பிடிச்சிருக்கோம்ல, இதை வந்து அப்படியே வெளியே கொண்டுட்டு போயிடணும். வெளியே கொண்டுட்டு போயிட்டு இங்கே ஊசியால் ஒரு குத்து குத்திக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லாஸ்ட்டாக போட்ட செயினோட நூல் வந்து உள் பக்கமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி போட்ட செயினோட நூல்லேருந்து ஒன்றை எடுத்து நான் வந்து வெளியே கூடி குத்திருக்கேன். குத்திட்டேன்னா இப்போ வந்து வேறு ஒன்றும் இல்லை, அப்படியே கீழே வெறும் நூலை மட்டும் பிடிச்சி இழுங்க. வெறும் நூலை மட்டும் பிடிச்சி இழுத்துட்டிங்கன்னா லாக் ஆயிரும். அவ்வளோதான். இது ஒரு மெத்தடு. இந்த மெத்தடு வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் நீங்கள் இந்த மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மெத்தடு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி போடும்போது சில நேரம் வந்து இந்த எட்ஜில் வந்து நூல் மேலே வந்து தூக்கிட்டு தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி லாக் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து நூல் வந்து தூக்காது, ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா லுக்காகவும் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.